யார் இறை நிராகரிப்பை மேற்கொண்டுள்ளார்களோ அவர்களுக்கு இவ்வுலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? குஃபுருங்கிறான். இறை நிராகரிப்பு. எந்த நிராகரிப்பு? அல்லாஹ் கொடுத்த அந்த நியாமத்தை சரியாக நிறைவேற்றாமல் இருப்பது, இது குஃபுரு. இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்? அல்லாஹ்வை மறுக்கிறது குஃபுரு. நான் நீ கூட 6 குஃபுரு நான் சொன்னேன்ல. அல்லாஹ்வுடைய உத்தரவுகளை ஏற்க மறுத்தாலும் என்ன, அது குஃபுரு. அப்போ அந்த குஃபுருக்கு வந்து அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்களுக்கு உலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. அப்படிப்பட்ட காஃபிர்களுக்கு அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான்? இந்த உலக வாழ்க்கை அழகாக்கப்பட்டுள்ளது. அது என்ன அழகா? ஒன்றும் இல்லை. இப்போ இந்த தீனுடைய பொறுப்புகளை சொல்கிறோமா? இப்போ பார்க்குறான், தீனுடைய பொறுப்பா கேள்விப்படுறான்ல, செக் பண்ணணும்ல, உண்மையில அப்படி பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கான். அவங்க ஆலிம்கள் சொல்லலை, இந்த மதரசால சொல்லலை, ரைட் ஓகே, குரான் இருக்குல்ல, இந்த ஆயத்துக்கு அப்படி தான் மீனிங்கா உங்களுக்கு வந்து அதெல்லாம் பார்க்கும்போது ரிசர்ச் பண்ணும்போது முடிவு வந்துடலாம். அதெல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன் பார்க்காம அவங்க அந்த மனசு போன போக்கிலே அந்த வாழ்க்கையை வாழ்றாங்க. அப்படி வாழக்கூடிய மக்களுக்கு எல்லாம் என்ன பண்ணுறான்? இந்த உலக வாழ்க்கையை அழகாக்கி விட்டுருவான். அழகாக்கி விட்டா என்ன ஆயிரும்னா, அவனுக்கு பணத்துடைய பசி ஜாஸ்தி ஆயிரும். அதனால பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து கவலையே என்ன இருக்கும்னா, 50 பவுன் 60 ஆக்கணும், அது அவங்களுக்கு டார்கெட்டாக ஆயிரும். அதுக்காக வெறி பிடிச்சிருவோம் அவனுக்கு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கார் வந்து பெரிய கார் வாங்கணும், அவனுக்கு வந்து வீடு பெருசாக வாங்கணும், வீடு, இந்த ஐஃபோனு, அந்த பைத்தியம் எப்படி புரிக்குது அவங்களுக்கு?